எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னா என்ன டாக்டர்? இதுக்கும் பிசிஓஎஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்குது?
இதுக்கும் பிசிஓஎஸ்க்கும் டைரக்டா தொடர்பு அப்படின்னு கிடையாது. எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம கர்ப்பப்பைக்கு உள்ள இருக்க வேண்டிய திசு கர்ப்பப்பைக்கு உள்ள மட்டும் இல்லாம அதுக்கு வெளியவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிற கண்டிஷன். அதாவது இப்போ நம்ம கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற டிஷ்யூ என்ன ஆகுது, மாசம் மாசம் மாதவிடாய்க்கு ஏத்த மாதிரி அது வளருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அந்த சைக்கிள் முடியும் போது அது வந்து வெளியே போகுது, அதுல இருந்து ப்ளீட் ஆகி வெளியே வந்துருது இல்லையா? அந்த டெசிடுவாங்கிற சொல்லப்படுற கரு உண்டாச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து வளர்க்கறதுக்கு தேவையான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணி நம்ம யூட்ரஸ் வச்சிருக்கு, கர்ப்பப்பை வச்சிருக்கு. கரு உறாத போது அது வந்து வெளியே வருது. ஸோ இந்த சேஞ்ச் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு நம்மளோட கர்ப்பப்பையில. ஸோ இந்த டிஷ்யூ வெளியே இருக்கும்போது என்ன ஆகும், வெளியவும் அதே மாதிரியான சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே ஹார்மோன்கள் தான் வந்து இது எல்லாத்தையும் வந்து மேற்பார்வை பண்ணுது, சூப்பர்வைஸ் பண்ணுது. ஸோ இந்த டிஷ்யூ எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஹார்மோன், அதாவது ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்டிரான், இது ரெண்டு தான் பெண்களுக்கு முக்கியமான ஹார்மோன் இல்லையா? இது ரெண்டு ஹார்மோனும் யூட்ரஸ்குள்ள நம்ம ஆக்ட் பண்ற மாதிரி இந்த டிஷ்யூ வெளியே இருக்கும்போது வெளியவும் ஆக்ட் பண்ணும். ஸோ இது வெளியே எல்லா இடத்துலயும் இருக்கலாம். நமக்கு வந்துட்டு ரெக்டம் பக்கத்துல, அதாவது மலக்குழாய் பக்கத்துல எல்லாம் இருக்கலாம். அப்படிலாம் இருந்துச்சுன்னா நமக்கு ஸ்டூல்ஸ் போகும்போது, அதாவது மோஷன் போகும்போதெல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கலாம். ரொம்ப டீப்பா இருக்கும்போது சிலருக்கு வந்துட்டு உடலுறவும் போதெல்லாம் வந்து பெயின் இருக்கலாம். எங்க வேணா இருக்கலாம். நமக்கு வந்துட்டு இந்த ஆர்கன் இந்த ஆர்கன் சொல்ல முடியாது, எங்க வேணா இருக்கலாம். பிரெஸ்ட்ல இருக்கலாம். ஸோ இது எங்க இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான சிம்டம்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கர்ப்பப்பைக்குள்ளேயுமே வந்துட்டு நிறைய அதர்ஷன்ஸ் ஃபார்ம் ஆகுறது, அதாவது ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கிறது. நிறைய இப்போ இன்ஃபெக்ஷன் ஆகும்போது எப்படி ஒன்னோட ஒண்ணு அங்க இங்க வந்து அதர்ஷன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுமோ அதே மாதிரி இந்த எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிற கண்டிஷன்லயும் அந்த மாதிரி இருக்கும். இது எதனால ஆகுதுங்கிறது இதுக்குமே வந்துட்டு ஒரு கிளியரான காரணிகள் கிடையாது. நமக்கு வந்து இப்படி ஒரு ரீசெண்டா ஒரு எல்லாரும் சொல்ற ஒரு ஹைபாதசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஹைபாதசிஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மென்ஸ்ட்ருவல் பிளட், அதாவது நம்ம மாதவிடாயின் போது வெளியேற பிளட் வந்துட்டு ரீட்ரோகிரேடா திரும்பியும் வந்து டியூப் வழியா வெளியே போய் பெரிட்டோனியம்ல, அதாவது நம்ம வயிற்றுல வந்து ஸ்பில் ஆகுறதுனால அந்த செல்ஸ் வந்து திரும்ப அங்க போய் இம்ப்ளான்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செல் வந்து ஒரு செல் இன்னொரு செல்லா மாறி இந்த மாதிரி ஆயிருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ எதனால வந்து நமக்கு இந்த மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் வருதுங்கிறதையும் நம்ம வந்து ஒரு காரணி வச்சு இதனால அப்படின்னு சொல்லிட முடியாது. எதனால வேணா இருக்கலாம். ஆனா இதனால வர ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற திசு எல்லா இடத்துலயும் இப்ப இருக்குது. ஸோ எல்லா இடத்துலயும் இதே மாதிரியான பெயின், இப்போ மாசம் மாசம் வந்து ஒரு வேளை பிரெஸ்ட்ல பெயின் வரலாம், அந்த மாதிரி டிஷ்யூ வந்து பிரெஸ்ட்ல இருக்கும்போது. ஸோ இது எங்க இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சிம்டம்ஸ் இருக்கும். இங்கேயும் நமக்கு வந்துட்டு இன்ஃபர்டிலிட்டி இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே வரலாம்.
இந்த எண்டோமெட்ரியோசிஸ் வந்தாக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய அறிகுறி என்ன டாக்டர் இருக்குது?
அதாவது இப்ப நார்மலா நமக்கு வந்துட்டு எல்லாருக்குமே பீரியட்ஸ் அப்போ வந்துட்டு பெயின் இருக்கும் இல்லையா? அது வந்து நம்ம ஒரு ஓவம் நார்மலா ரப்சர், நம்ம நார்மலா வந்துட்டு வெளியேறும் போது அதுக்கு வந்துட்டு அந்த பெயின் இருக்கும். அதுதான் ஓவுலேட்டரி சைக்கிள்ஸோட மெயின் ஃபீச்சரே. நார்மலாவே பெயின் இருக்கும். ஆனா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு எப்படி பெயின் இருக்கும்னா, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியும் பெயின் இருக்கும், பீரியட்ஸ் வரும்போதும் பெயின் இருக்கும், அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பெயின் வந்து சரியாகாது. ட்ரிபிள் டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு கண்டிஷன். உங்களுக்கு எப்பவுமே கஷ்டமா இருந்துட்டே இருக்கும். மென்ஸ்ட்ருவல் இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்துட்டே இருக்கும். நம்ம அவங்களுக்கு எந்த இடத்துல அது இம்ப்ளான்ட் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வரலாம். இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி அது எந்த இடத்துல வேணாலும் அந்த கர்ப்பப்பைக்குள்ள இருக்கிற டிஷ்யூ வந்து வேற உடம்புல எங்கேயாச்சும் போய் இம்ப்ளான்ட் ஆகுது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன சிம்டம்ஸ் வேணாலும் ப்ரொடியூஸ் ஆகலாம். இப்போ அதுக்கு வந்து இப்போ பிரெஸ்ட்ல எல்லாம் இம்ப்ளான்ட் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு தடவை மாதவிடாய் வரும்போது மார்பகத்திலையும் வலி வரலாம். ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாம் நமக்கு ஸ்டூல்ஸ் பாஸ் பண்ணும்போது, அதாவது மோஷன் போகும்போதெல்லாம் பெயின் வரலாம். இந்த மாதிரி அது எங்க இருக்குங்கிறத பொறுத்து அதுக்கு என்ன சிம்டம் வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணும் அது.
சைல்டு வந்து சம்டைம்ஸ் பேரண்ட்ஸ் கூட ஒரு நல்ல கம்யூனிகேஷன்ல இருந்தால் குழந்தைய எக்ஸ்பிரஸ் பண்ணும். பட் சம்டைம்ஸ் சிம்டம்ஸ் கொஞ்சம் ரொம்ப எம்பாரசிங்காக இருந்ததுன்னா
ரத்தத்திலிருந்து நீர் சுரந்துட்டு இந்த லென்ஸுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இந்த பாப்பா மூலமாக எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி.
ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அந்த யூரின்ல ரத்தம் கலந்து வரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸல்ஸ் நிறைய இருக்கும். ஒரு சிலருக்கு க்ளவுடி யூரின் அப்படிம்பாங்க. அந்த யூரினே வந்து ஒரு புகமூட்டமாக இருக்கும். ஏன் ஒரு சில நோயில வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்